Hello friends, welcome to Prabha Store. நாம இன்னைக்கு பிரபா ஸ்டோரில் 3 டாப் 999 ஆஃபரில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர எந்த டாப் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். காம்போவாக எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ தான் business start பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு குட்டியாக ஒரு டெஸ்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் நான் 10 டாப் வச்சுருக்கேன். இந்த 10 டாப்பையும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் அந்த டாப்பை பார்த்துட்டு இந்த டாப்போட ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் போடணும். அதாவது ஃபஸ்ட்டு டாப்பு இந்த ரேட்டு, செகண்ட் டாப் இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டாப்போ ஒரு நைட்டியோ பார்த்த உடனே அது இந்த ரேட்லேருந்து இந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண தெரியணும். இந்த வீடியோவில் வர எந்த 3 டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு 999 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்காக இது வந்து ரொம்ப கம்மியான குவாலிட்டிலாம் கிடையாது, சூப்பர் குவாலிட்டியான டாப்பு தான். நார்மலாக நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டாப்போட ரேட்டு 480லேருந்து 650 வரைக்குமே இருக்கும். பக்கா குவாலிட்டியான டாப்பு. உங்களுக்கு 3/4 ஹேண்ட் வந்துடும், நெக் பேட்டர்னில் ஒர்க் இருக்கும். அதே மாதிரி எல்லா டாப்லையுமே ஓவர்லாக்கும் வந்துடும். இது எல்லாமே நீங்கள் ஞாபகத்தில் வச்சு தான் இதோட ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் 3 டாப் 999க்கு கொடுக்குறேன் இல்லையா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் மறந்துட்டு தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். இது ஆக்சுவல் ப்ரைஸை நான் கேட்குறேன். நீங்கள் வீடியோவை பாருங்கள். இதோட ஃபேப்ரிக், குவாலிட்டி, டிசைன் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க டாப்பு சூப்பரான கனகா பிங்க், கான்ட்ராஸ்ட்டாக எல்லோ கலரில் பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னில் கூட எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டாப் வந்து ஸ்கை ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ டிசைன் ஃபாயில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து காலேஜ் வராகவோ இல்லைனா ஒரு ஆஃபீஸ்க்கோ ஒரு குட்டியான ஃபங்க்ஷனுக்கோ கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். எந்த 3 டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு வெறும் 999 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இந்த டாப் பார்த்தீங்க அப்படின்னா நெக்கில் ஒரு ஜம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு பாக்ஸ் டைப்லேயும் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் 3/4 ஹேண்ட், அந்த நெக் பேட்டர்னில் கொடுத்த மாதிரியே ஹேண்ட்லையும் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் டிசைன் வந்துடும். டாப்போட பாட்டத்துலேயும் உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஜம்கி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு இந்த மாதிரிலாம் ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது இதோட ரேட்டுமே வேரி ஆகும். இந்த வீடியோவில் வரது எல்லாமே உங்களுக்கு லாங் அம்பர்லா டாப் தான். 39லேருந்து 41 வரைக்குமே இன்ச்சஸ் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா M 38, L 40, XL 42, XXL 44. இந்த டாப் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராயல் ப்ளூ கலரில் வரக்கூடிய டாப்பு. யார் வேர் பண்ணாலுமே நல்லா சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு இதை ஹிப்பில் வந்து டைட் பண்ணுறதுக்கு ரோப் கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த டாப் பிடிச்சிருக்குன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த 3 டாப் எடுத்தாலுமே 999 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பேபி பிங்க் கலரில் வரக்கூடிய ஒரு டாப்பு தான். டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரீம் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னில் ஜம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிராண்டட் டாப்பு. நெக் பேட்டர்னில் வர மாதிரியே சேம் ஒர்க் வந்து ஹேண்ட்லையும் பாட்டத்துலையும் கொடுத்துருக்காங்க. டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான டாப்புங்க. இது வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் மிக்ஸில் இந்த டாப் வருது. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரேயான் ஃபேப்ரிக்கில் வரக்கூடிய டாப்பு. ரொம்ப கிராண்டான ஒரு டாப்பு. இது டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னில் கோல்டு கலரில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்ட் வந்துருது. இந்த டாப் எல் எக்ஸ்எல்ல மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் Palayamkottai மார்க்கெட்டில் மெயின் பஜார்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டார்க் ஆஷ் கலரில் வந்திருக்கக்கூடிய ஒரு டாப் தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ரெட் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா கூட இந்த டாப்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். மார்க்கெட் ப்ரைஸ்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 480லேருந்து 650 வரைக்குமே இந்த டாப்புக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த 3 டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு வெறும் 999 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மைல்டான கலரில் வரக்கூடிய டாப்பு தான். இந்த டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு துவைச்சாலும் இந்த டிசைன்லாம் போகாது. ரெகுலர் வேர்க்கு இந்த டாப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக் பேட்டர்னில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பில் எல் எக்ஸ்எல் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ராமர் ப்ளூவில் வரக்கூடிய ஒரு டாப்பு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஏ லைன் அம்பர்லா டாப். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த டாப்புக்கு மேட்சாக லெகின் ஷால் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டாப் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுக்கு மேட்ச் பேர் பண்ணி கொடுக்க சொன்னால் கூட நாங்கள் பேர் பண்ணி கொடுப்போம். நார்மலாக லெகின் நம்மகிட்ட 125க்கும் இருக்குது. பிராண்டட் லெகினுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாசி பயிறு க்ரீனில் வரக்கூடிய ஒரு டாப் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டாப் நிறையா சேல்ஸ் ஆச்சு. இதே டாப்பில் ராமர் ப்ளூ கலரில் வரக்கூடிய டாப்னு வந்து நம்ம செட் டாப் வந்து எடுத்து கொடுத்தோம். இந்த டாப்பில் நெக் பேட்டர்னில் பிளாக் கலரில் சீக்வன்ஸ் ஒர்க்கும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாப்போட பாட்டத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த டாப்பு வேர் பண்ணுறதுக்கும் கிராண்டாக இருக்கும். அதே டைமில் உங்களுக்கு சிம்பிளான லுக்குமே கொடுக்கும். இந்த டாப் வேணும் அப்படின்னு சொன்னால் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. இந்த வீடியோவில் லாஸ்ட் டாப் இதுதான். இது வரைக்குமே நீங்கள் டாப்பை பார்த்து ரேட் போட்டுட்டு இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ரேட் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது கமெண்ட்டில் போடுங்க. இதுக்கான அப்டேட் நான் குரூப்பில் கொடுத்துட்றேன். ஒரு business start பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஏரியாவில் என்ன ரேட் ப்ராடக்ட் சேல் ஆகுதுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு ஏற்றாப்புல பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா?